என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 17/11/2025 கார்த்திகை முதல் நாள். இந்த கார்த்திகை முதல் நாளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சித்திர நட்சத்திரம், பிரதோஷம், கரி நாள் இப்படின்னு நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த கார்த்திகை முதல் நாளில் நமக்கு பிரதோஷம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா கார்த்திகை சோமவாரம் அப்படின்னாலே நமக்கு சங்காபிஷேகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி இந்த திங்கள் கிழமையில சோமவார பிரதோஷத்தை நம்ம சொல்லவா வேணும், ரொம்ப விசேஷங்க. இன்று நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதும் அறவாழ்க்கை. சுபகாரியம் செய்வதற்கு 40% உகந்த நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷங்க தவற விடாதீங்க. மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதோஷ காலம். உங்கள் ஊருக்கு அருகாமையில் சிவாலயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே சென்று பிரதோஷத்துக்கு தேவையான அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மறக்காம வில்வ இதழால் இலையால் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லது நடக்கும். கரிநாள் பரிகாரம் செய்ய உகந்தது. மாலை போடுறதுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த கார்த்திகை முதல் தேதியில நமக்கு எப்படிப்பட்ட யோகம் இருந்தாலும் அன்று கார்த்திகை முதல் தேதி ஐயப்பனுக்காக விரதம் இருந்து மாலை போடக்கூடிய அற்புதமான நாள், தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. இந்த அற்புதமான நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய இன்று பிரதோஷமும் நமக்கு சிறப்பாக இருக்குது. சித்திர நட்சத்திரம், முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளில் பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க, ரொம்ப விசேஷம். மாதம் முதல் தேதி இந்த நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகரை முதல் முதல்ல போய் பாருங்க. இந்த மாதம் முதல் நான் ஒழுக்கமாக, எனக்கு இந்த பழக்கமெல்லாம் இருக்குது, இதிலிருந்து நான் வெளியில் வரணும், நான் இதிலிருந்து சரியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு பிள்ளையாருக்கு ஒரு சூரத்தங்காய் உடைங்க. உங்கள் வாழ்க்கையை புதுமையை ஆரம்பிங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்ல பேரையும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்க அது உதவியாக இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய இந்த சபதம், என்னுடைய நாளில் நான் இப்படி மாற போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை இப்படி மாற்றிக்கிற போகிறேன், எனக்கு ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்குது, எனக்கு புகை போடுற பழக்கம் இருக்குது, எனக்கு புகையில போடுற பழக்கம் இருக்குது, இதெல்லாம் நான் விட்டு நிறுத்த போகிறேன், நான் இன்னைக்கு முடிவு எடுக்க போகிறேன், ஐயப்பன் சத்தியம் பண்ணி முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் மாலையை போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிமையை தரக்கூடிய இந்த மாதம் தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. நன்றி.